தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெறும் கோடிக்கணக்கான ஊழலை ஒழித்திட Pathu Rupee Iyakkam தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன்படி நேற்று டிசம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் உள்ள தாலுகாவில் ஐம்பத்தைந்து கிராம பஞ்சாயத்துகளில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு ஆண்டுகளுக்கான வரவு செலவு அறிக்கையை தகவல் உரிமை சட்டம் மூலம் தருமாறும் விழுப்புரம் மாவட்ட Pathu Rupee இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பிடிஓ அலுவலகத்தில் நேரில் மனு கொடுத்தனர். மாநில மற்றும் மத்திய அரசின் திட்டம் திட்டத்தின் மூலமாக பல பஞ்சாயத்திலும் ஆண்டொன்றுக்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு பணம் எடுத்துள்ளனர். இதில் மக்களுக்கு பயன் அடைந்தது இதில் சில லட்சங்களே, ஆனால் பல லட்சங்கள் முறைகேடாக எடுக்கப்பட்டது தெரிகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு கிராமத்தில் தெருவிளக்கு பராமரிப்புக்கு அரசு அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச தொகை ஒன்று லட்சம் என்றால், ஆனால் நான்கு லட்சம் செலவு செய்ததாக பில் எடுத்துள்ளனர். மேலும் கைப்பம்பு, சிறு மின்விசை பம்பு, மின்விசை பம்பு, மேலும் ஆண்டு ஒன்றுக்கு பராமரிப்புக்கு அரசாங்க நிர்ணயித்த உச்சபட்ச தொகையைப் போல் மூன்றிலிருந்து நான்கு மடங்கு தொகையை மேற்பார்வையாளர் அனுமதி இல்லாமல் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பில் போட்டு எடுத்துள்ளனர். மேலும் இல்லாத கைப்பம்புக்கும் பில் எடுத்துள்ளனர், இல்லாத தண்ணீர் தொட்டி பில் எடுத்துள்ளனர், சுத்தம் செய்யாத தண்ணீர் தொட்டிக்கு பலமுறை பிள்ளை எடுத்துள்ளனர், வெட்டாத குளத்திற்கு பிள்ளை எடுத்துள்ளனர். திரைப்படத்தில் உள்ள வடிவேல் காமெடி போல் வெட்டாத கிணத்தை வெட்டியது போல் அரசாங்கம் பில் கொடுத்துள்ளது, ஆனா கிணற்றை காணவில்லை என்பது போல மேல்மலையனூரில் உள்ள ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் செலவு காண்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலரிடமும் கலெக்டரிடமும் பலமுறை புகார் கொடுத்து ஓராண்டாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகையால் நாங்கள் ஹைகோர்ட் டைரக்ஷன் பெறுவதற்கான முயற்சியை தொடங்கியுள்ளோம். பொதுமக்கள் கூறுவது என்னவென்றால், எந்தவொரு மாநில மத்திய அரசாங்கத்தின் திட்டமும் அரசாங்க நிர்ணயித்தபடி தகுதியுள்ள பயனாளிகளுக்கு சென்று சேருவதில்லை. மாறாக அதிகாரிகள் பல லட்சங்கள் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு பணம் படைத்தவர்களுக்கு, அதிகாரம் படைத்தவர்களுக்கு, ஆளுங்கட்சி சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செய்தவர்கள் கூறுவது என்னவென்றால், இஜி நூறு கோடி ரூபாய் contract for Melmalayanur block find commission as below. Big boss, chairman, minister பதினைந்து டு இருபது சதவீதம் பத்து டு இருபது கோடி ரூபாய். பிடிஓ இரண்டு சதவீதம் டு ஐந்து சதவீதம் இரண்டு டு ஐந்து கோடி ரூபாய். ஓஎஸ் ஐந்து டு ஒரு சதவீதம் ஐம்பது லட்சங்கள் டு ஒன்று கோடி ரூபாய். பிளாக் என்ஜினியர் இரண்டு டு மூன்று சதவீதம் இரண்டு டு மூன்று கோடி ரூபாய்.
கிளர்க்கு இருபத்தைந்து டு ஒரு சதவீதம் இருபத்தைந்து லட்சங்கள் டு ஒன்று கோடி ரூபாய். மேனேஜர் ஐந்து டு ஒரு சதவீதம் ஐம்பது லட்சங்கள் டு ஒன்று கோடி ரூபாய். பில்லிங் டிபார்ட்மெண்ட் சு ஐந்து டு ஒரு சதவீதம் ஐம்பது லட்சங்கள் டு ஒன்று கோடி ரூபாய். எக்ஸ்டர்னல் ஆடிட்டர் இரண்டு டு மூன்று சதவீதம் இரண்டு டு மூன்று கோடி ரூபாய். அசிஸ்டன்ட் பிடிஓ ஒரு சதவீதம் இரண்டு சதவீதம் ஒன்று டு இரண்டு கோடி ரூபாய். நரேகா கரப்ஷன்ஸ் பல கோடி ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பர் ஹெட் ஒரு பயனாளிக்கு வசூலித்துள்ளனர். மேலும் எந்தவொரு மாநில மத்திய அரசாங்கத்தின் ஒரு பயனாளியிடம் குறைந்தபட்சம் பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் கமிஷன் தொகையாக கட்டாயமாக வசூல் செய்யப்படுகிறது. இதை Pathu Rupee Iyakkam தொடர்ந்து வன்மையாக கண்டித்துக் கொண்டு வருகிறோம். இதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் மேலும் பல போராட்டங்களை அறிவிக்க உள்ளோம். மேலும் இதில் கலந்து கொண்டு தகவல் உரிமை சட்டம் மூலம் மனு கொடுத்த அனைத்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் Pathu Rupee இயக்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.